மண்கள் தோண்டும் போது அடியிலேருந்து பாம்பு அலங்காரமாக அச்சா உடைய ஒரு லிங்கம் கிடச்சிருக்கு. மாடு தானாக சென்று டெய்லி பால் சொரியுதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த தோண்டி பார்த்தபோது இந்த பாம்பு அலங்கேஸ்வர் கிடச்சிருக்காரு. அவங்க அருவாளில் வெட்டும்போது அந்த இடத்துல தலையில் அடிபட்டு ரத்தமாக வந்திருக்கு. அதனால தலையிலையும் ஒரு தழும்பு இருக்குது. இதுதான் கோயில். அங்கே மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்களா, கரெக்டாக பஸ் அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜஸ்ட்டு ஒரு நூறு மீட்ரு தான் ரைட்டில் உள்ளே இருக்குது. ஒரு அம்மன் கோயில் இருக்கும், அதுக்கு பேக் சைடு இருக்குது. இப்படி உள்ளே வந்து அந்த என்ட்ரன்ஸ் அழகாக செடி கொடிகளை வச்சு உள்ளே வர மாதிரி வச்சுருக்காங்க. நான் இந்த கோயிலோட சிறப்பை பற்றி சொல்கிறேன். கோயிலோட மெயின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு நந்திகள் காணப்படுது. அந்த புது நந்தி வாங்கி அவங்க அந்த இடத்துல வைக்கலாம், பிரதிஷ்டை பண்ணலான்னு பள்ளம் தோண்டும் போது அங்கேருந்து இந்த பெண் நந்தி கிடச்சிருக்கு. இது மிகப்பெரிய அதிசயங்க. எந்த இடத்துல நந்தி வைக்க போகிறோம்னு நினச்சாங்களோ அந்த இடத்துல ஒரு பெண் நந்தி கிடச்சிருக்குன்னா அது எவ்வளோ பெரிய ஸ்பெஷல் பாருங்களேன். அதனால இரண்டு நந்திகளையுமே அங்கேயே வச்சுட்டாங்க. எந்த சில கோயில்களில் தான் பெண் நந்திகள் காணப்படுது. அதனால இரண்டு நந்திகளையுமே ஒரே இடத்துல வச்சுட்டாங்க. இதுதான் இந்த கோயிலோட தனி சிறப்பு. எந்த கோயிலுமே சிவனுக்கு நேராக ரெண்டு நந்திகள் இல்லை. அப்படியே நேராக வந்து இந்த நால்வர் வச்சுருக்காங்க, பிள்ளையார் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கேயும் உள்ள ஒரு நந்தி இருக்கு. என்ட்ரன்ஸில் ஒரு ரெண்டு நந்தி வச்சுட்டு அப்புறம் உள்ள ஒரு நந்தி வச்சுருக்காங்க. அப்புறம் ஈஸ்வரனை பார்த்துக்கோங்க. பாம்பை அந்த பூக்கள் போட்டதுனால நமக்கு தெரியல, பூஜாரி பக்கத்துலேயே இருக்கனால தெரியும் போல இருக்கு. அங்கே வந்து பாம்பு அச்சு மாதிரி சிவனை சுற்றி இருக்க மாதிரி ரெண்டு சுற்றி சுற்றி ரெண்டு அச்சுக்கள் இருக்கான். அதோட தலையிலேயும் அந்த அரு அடிப்பட்ட அந்த அருவாளோட வெட்டுக்காயமும் இருக்கான். அதனால வந்து ரொம்ப சிறப்புமிக்க ஸ்தலம். சுயம்பா மண்ணுக்கடியிலேருந்து கிடைச்சவர், இவங்களா வாங்கிட்டு வந்து வைக்கல. ஸோ இந்த ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான கோயில் இது. இந்த கோயில் ஆய்வின்படி பார்த்தா ஆயிரம் வருடம் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. கூட ஆஞ்சநேயர் திருவுருவம் பட்ட செங்கலும் கிடச்சிருக்கு. அது லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த அம்பாலோட முகம் வந்து ரொம்ப அழகா ஒரு சின்ன குழந்தை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்ண வரும்போது தண்ணி வந்து கிணத்துலேருந்து எடுத்துட்டு வந்து இங்கே அபிஷேகம் பண்ண வரும்போது குறுக்க யாருமே வரக்கூடாது, எல்லாருமே வெளியே நிற்க வச்சிருவாங்களாம். குறுக்க யாராவது வந்தால் நடுவில் வந்து பாம்பு படுத்துக்குமா. இது ரெண்டு மூணு வாட்டி அந்த காலத்தில் நோட் பண்ணிட்டு, அதனால சிவனுக்கு அலங்காரம் பண்ணும்போது அபிஷேகம் பண்ணும்போது வரைக்கும் யாருமே குறுக்க நிற்காம கொஞ்சம் தள்ளியே நிற்க வச்சிடுறாங்க. இது மாதிரி ரெண்டு வாட்டி இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்போ தான் தெரிஞ்சிருக்கு அந்த தண்ணி வந்து அவங்களுக்கு நேராக கிணத்துலேருந்து நேராக சிவன்கிட்டே கொண்டு வரணுங்கிற மாதிரி சிவன் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஐதீகமாகவே வச்சுருக்காங்க. இதுதான் அம்பாள். அம்பாள் ரொம்ப அழகாக, அதாவது ஒரு சின்ன பெண் மாதிரி ஒரு குட்டியாக அழகாக வடிவுடை அம்பாள் மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று கேட்டிங்கன்னா, உள்ளே குடிச்சிட்டு சிகரெட் எல்லாம் பிடிச்சிட்டு உள்ளே வரவே கூடாது. ஒருத்தர் வந்து சிகரெட் பிடிச்சிக்கிட்டே வந்து உள்ளே க்ளீன் பண்ண வந்திருக்காரு. அங்கே பெருக்கிட்டு இருக்கும்போது அவர் கையில் பூமாலை கீழே அந்த பூமாலை எடுத்திருக்காரு. அது அவருக்கு பாம்பாக இருந்திருக்கு. அப்படியே தூர வீசிட்டாரு. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டு அன்னிலேருந்து குடிக்கிறதையும் சிகரெட் குடிக்கிற பழக்கத்தையும் விட்டுட்டாரு. பார்த்தா அது மாலை தான், ஆனால் அவர் கண்ணுக்கு அந்த பாம்பாகப்பட்டிருக்கு.
கல்வெட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, காளிங்கராயன் காலத்தில் வந்து அன்னதானங்கள் வந்து செஞ்சிட்டு இருந்திருக்காரு. அப்போ ஆங்கிலேயர்கள் உள்ளே வந்ததுமே அவர் வந்து நான்வெஜ் போடு இந்த கோயிலில் அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே வந்து இவர் பயந்துருக்காரு. ஆனால் அங்கே போய் பார்த்தா அன்னதான கூடத்தில் நான்வெஜ் கொண்டு போய் அவங்க சமைக்க போகும்போது உள்ள பாம்புகளாக நின்றுச்சான். அது கல்வெட்டு சுவடுகளில் இருக்குது. அது இந்த கோயில் தான் இப்போ ஆய்வின்படி இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. காளிங்கராயன் காலத்தில் அவங்க எடுத்த கல்வெட்டின்படி கரையோரத்தில், காவிரி கரையோரத்தில் இந்த வலது பக்கம் இருக்கிறது இந்த கோயில் தான். ஸோ இந்த கோயிலோட இவரும் பாம்பலங்கேஸ்வரராக இருக்கனால இந்த கோயில் தான் இப்போதைக்கு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் சொல்லப்பட்டிருக்கு. உள்ளே வந்தால் இப்போதைக்கு இப்போ பூஜை முடிச்சு ஐயப்பனுக்கு படி வச்சு இப்போ பூஜை பண்ணியிருக்காங்க. அப்படியே நான் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இன்னொரு ஸ்பெஷல் என்ன கேட்டிங்கன்னா, அம்பாளுக்கு முன்னாடியுமே நந்தி தான் வச்சுருக்காங்க. சிங்க வாகனம் வைக்கல. நேராக பாருங்கள். இது வந்து முருகர். முருகருக்கு வந்து உள்ளே வந்ததுமே இங்கே பாருங்கள், நேராக முருகருக்கு அங்கே மயில் வாகனம் வச்சுட்டு இங்கே தூரத்தில் வந்து முருகர் வச்சுருக்காங்க. அப்படியே வெளியே போனால் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அப்படியே ஜஸ்ட்டு வெளியே போனதுமே இந்த சைடில் அம்பாள் அப்படியே சுற்றி வர மாதிரி இருக்குது. அப்புறம் இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, பிள்ளையார் வந்து பின்னாடி இருந்திருக்காரு. அதாவது கதவுகள் வந்து இந்த சைடு இருந்திருக்கு. இப்போ வந்து அவங்க சாஸ்திரப்படி பார்த்தா அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஏரியாவில் ரெண்டு மூணு க கோயில்கள் அப்படி தான் இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸ் ஃபஸ்ட்டு இங்கே இருந்திருக்கு, அப்புறம் அங்கே ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. இங்கே இருந்த கதவுகள் மூடப்பட்டிருக்கு. ஸோ அப்படியே சுற்றி வந்தோன்னா இந்த சைடில் வந்து நான் ராகு கேதுக்கு கொஞ்சம் சிலைகள்லாம் வச்சு பூஜைகள் நடத்தப்படுது. அப்படியே மேலே கோபுரத்தை ஒரு வாட்டி உங்களுக்கு காமிச்சிடுறேன். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயில்கள் கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருக்கும்போது கற்களை வந்து ஒரு மாட்டு வண்டியில் வச்சு அந்த அந்த காலத்தில் எண்ணூறு வருடங்களுக்கு முன்னாடி அனுப்பியிருக்காங்க. ஆனால் வந்து ராத்திரி பார்த்தா அந்த கல்கள்லாம் அடுக்கிட்டு அதில் அச்சாணியே இல்லை. அதனால காலையில் அப்பா கிட்ட சொல்லி அந்த அந்த பையன் வந்து என்ன சொல்லியிருக்கா, அப்பா கிட்ட சொல்லி வேற வண்டியில் வச்சு கற்களை அனுப்பலாம் அப்படின்னு நினச்சிருக்காரு. காலையில் இவர் தூங்கி எழுந்திருக்க முன்னாடி அவங்க அப்பா வந்து வேலையாட்களை வச்சு அந்த கோயில் கட்டுமான தூண்களையும் இதையும் மாட்டு வண்டியில் வச்சு கட்டி அனுப்பிட்டாரு. எவ்வளோ தூரத்துலேருந்து அந்த காலத்தில் யோசிங்க, எவ்வளோ தூரத்துலேருந்து அந்த வண்டி வந்து இங்கே வந்து கட்டுமான பணிக்கு வந்து இறக்கிட்டாங்க. அந்த பையன் பயந்து, ஐயோ போனவருக்கு என்ன ஆச்சு, அச்சாணி இல்லாத வண்டியை சுற்றிட்டு எடுத்துகிட்டு போனாரேன்ட்டு அந்த பையன் திரும்ப ஓடி வந்திருக்கான். வந்து பார்த்தா அந்த வண்டி ஒன்றுமே கவரில் ஒன்றுமே செய்யல, அப்படியே இருந்திருக்கு. இது மிகப்பெரிய ஆச்சரியம்னு சொல்கிறாங்க. அவ்வளோ வெயிட் அவ்வளோ லோடோட கீழே விழாமல் அவர் தான் காப்பாற்றிருக்காரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காலபைரவர் பூஜை நடந்திருக்கு. இரண்டு நந்திகள் இருக்குது. அந்த நந்தியை காமிக்கிறேன் பாருங்க. சின்னதாக குட்டியாக காஃப் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. அதோட முகத்தை பார்த்தா ஒரு சின்ன கண்ணுக்குட்டி எடுத்து கொஞ்சிற போகிற அவ்வளோ அழகாக இருக்குது, தெய்வீகமாக இருக்குது. இது வந்து முக்திதர ஸ்தலம்னு சொல்கிறாரு. இரண்டு நந்திகள் இருக்கிறதுனால அதோட வந்து அம்பாலோட இருக்கிறனால இது திருமண தோஷம் நீக்கும் ஸ்தலம்னு சொல்கிறார். பாருங்களேன் எப்படி க்யூட்டாக இருக்குன்னு பாருங்களேன். எப்பவும் இரவு நேரங்களில் பாம்புகள் வருதுன்னு சொல்லப்படுறாங்க. திருவிழா டைமு, பூஜை டைம்லலாம் சில வாட்டி ஒர்க் இருக்கும். கோயில் சாத்த நேரம் ஆகும் இல்லையா? கோயிலெலாம் சாத்திட்டு ஃப்ரண்ட்டில் டோர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இவங்க வெளியே போயிட்டாங்க. ஒர்க்குக்காக உள்ளே போயிட்டு இந்த மாலைகள்லாம் கொண்டு வந்து உள்ளே வைக்க வரும்போது அப்போ வேலையாட்கள் பார்த்தாங்களாம், கரெக்டாக குறுக்க உள்ள சிவனுக்கு வாசலில் அப்படியே பாம்பு படுத்திருந்ததாம். அதுவும் நல்ல பாம்பு. அதனால இப்பவும் சிவன் சிவன் மேலே அலங்காரமாக இருக்க பாம்புகள் வந்து பூஜைகள் செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து வெளியே தெரியவே இல்லை. கிராமத்தில் உள்ள பின்பக்கமாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இதோட சுவடுகள் வந்து வெளியே தெரியவே இல்லை.
சுற்றி இருக்க அனைத்து கிராமங்களுமே பிரதோஷம் சிவராத்திரியும் போது எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்துடுறாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி மிக்க கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த தீய சக்திகளுமே அண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இதில் இரண்டு நந்திகள் இருக்கிறதுனால இந்த கோயிலுக்கு வந்து நம்ம கும்பிட்டா இரட்டடிப்பு புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் வந்து இங்கே வந்து எல்லாருமே மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா, முக்தி தர ஸ்தலம், அதுக்கப்புறம் இரட்டடிப்பு புண்ணியங்கள் பெறும் ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுது. நான் அவர்கிட்ட கேட்டேன், அந்த பாம்பு அச்சு இருக்க அந்த லிங்கத்தோட வடிவம் ஏதாவது நீங்கள் ஃபோட்டோஸா இல்லை ஆஃபீஸில் இல்லைனா ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டேன். இல்லை, அதெல்லாம் நாங்கள் கூட ஃபோட்டோவும் எடுக்கல, நான் பார்க்குறதோட சரி. அலங்காரம் பண்ணும்போது அது அலங்காரம் பண்ணும்போது கூட அந்த பாம்பு அச்சில் விரல் படாமல் தான் அவர் அலங்காரம் பண்ணுறாரு. அதில் பாம்பில் இருக்க மாதிரியே அப்படியே தான் தோணுமா. சிவனை சுற்றி அப்படியே லிங்க வடிவாக இருக்கான். அந்த தலையிலேயும் அந்த வெட்டுக்காயம் இருக்குது. அவருக்கு அபிஷேகம் பண்ணுற சந்தனம் வந்து ஊரில் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் வரவங்க நிச்சயமாக இந்த கோயில் வந்து வேண்டி நன்மை பெறுங்க. இதுதான் ஆஞ்சநேயர் உருவம் பொறித்த செங்கலும் இந்த கல்வெட்டும் பள்ளம் தோன்றப்ப இதுவும் கிடச்சிருக்கு.